அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாய. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கலாம். தியான அறையில ரெண்டு வெளிநாட்டு பெண்மணிகள் தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த தியானத்துக்கு தடையா இருக்க கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய குழந்தைய, அதாவது அந்த தியானம் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைக்கு கையில ஒரு கலர் பென்சிலையும் வண்ணம் தீட்டுறதுக்காக ஒரு பேப்பரையும் கொடுத்துட்டாங்களாம். அந்த குழந்தையும் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம அழகா வண்ணம் அடிச்சுக்கிட்டே இருந்துதான். அவங்க அம்மா நல்லபடியா தியானம் முடிக்கவும் அம்மா இதை பார்க்கவும் அந்த குழந்தைய அம்மா அப்படியே ஆசையா பார்த்துக்கிட்டே இருக்காங்களாம். அதை பார்த்துட்டு அம்மா எல்லாருக்கும் நேரம் ஒரு விஷயம் சொல்றாங்களாம், குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே இந்த மாதிரியான பயிற்சிகளை கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா பொறுமை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ நேரம் உட்கார்ந்து டிராயிங் பண்ண முடியுமா? அவங்க அம்மா மெடிடேஷன் பண்ற வரைக்கும் இந்த குழந்தை உட்கார்ந்து பெயிண்ட் பண்ணுது அப்படின்னா இந்த பெயிண்டிங் மூலமா குழந்தைகளுக்கு பொறுமை வளருது. இப்ப இதை மட்டும் நம்ம கொடுக்கல அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஓடும், ஒடியாரும், ரொம்ப குறும்புத்தனம் பண்ணும். அப்ப என்ன ஆகும்? பொறுமை இழக்குதா? பொறுமை இழக்கிறதுனால வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு ஆஹ் ஒரு பொறுமை இல்லாத காரணத்தினால வாழ்க்கையில சில துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுமா. அதனால குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நல்ல வண்ணம் தீட்டுறது, நல்ல பாடல் பாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அந்த விஷயத்த நான் படிக்கிறேன் பாருங்க, ஏன்னா இது அம்மா ரொம்ப முக்கியமான சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால அம்மா சொல்றாங்க, சிறு வயதிலேயே குழந்தைகளின் கவனத்தை சித்திரம் வரைதல், பாடுதல் போன்ற நல்ல செயல்களில் ஈடுபடுத்த வேண்டும். பொறுமை இல்லாவிட்டால் இந்த குழந்தையால் சித்திரம் வரைய முடியுமா? இதனால் பொறுமை வளரும், அத்துடன் மன ஒருமைப்பாடு கிடைக்கும். சும்மா விட்டால் குழந்தைகள் ஓடியாடி விளையாடி குறும்புத்தனம் செய்து நேரத்தை வீணாக்குவர். பிற்காலத்தில் அடக்கமாக நடந்து கொள்வது இயலாத செயலாகிவிடும் என்றார். பாருங்க, இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அதனால தான் அப்படியே படிச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாரும் நம்ம குழந்தைங்களை அம்மா சொல்ற விதத்துல வளர்க்கணும். அடுத்தது, இன்னைக்கு பக்தர்களுடைய ஒரு கூட்டம் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்காம். யார் ஆசிரமத்துல இருக்காங்க அப்படின்னா ஃபாரின்ல இருந்து சில பேர் வந்திருக்காங்களாம். அங்க தங்கி இருக்கிறவங்க தான் ஆசிரமத்துல இருக்கிறாங்களாம். அவங்களுக்கு ஆசிரமத்துல சேவை செய்யறது, அங்க இருக்கிற புத்தகங்களை படிக்கிறது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதாம். அதாவது எப்படி வர்ணிக்கிறாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லா சுகத்தையும் பார்த்துட்டு அதுல ஒண்ணுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உண்மையான அன்பு எங்கேயுமே சரியா கிடைக்கலன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அம்மா கிட்ட வந்த உடனே அவங்களுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கான்னு தெரியுமா? அவ்வளவு சந்தோஷமா ஏதோ உண்மை கிடைச்சிடுச்சு அப்படின்ற அந்த சந்தோஷத்தோட அங்க இருக்கிறது ஆஹ் நல்லா தெரியுதான். அந்த மாதிரி அம்மா கிட்ட இருக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா அவங்க உணர்றாங்களாம். அதை வந்து அப்படியே வர்ணிச்சு போட்டிருக்காங்க. இந்த உலகத்துல எவ்வளவோ மக்கள் இருக்கிறாங்க, ஆனா சில பேர் இந்த ஆன்மீக தாகத்துல இருக்கிறாங்க பாருங்களேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி ஆட்களை பாக்குறது. அந்த மாதிரி ஆட்கள் வந்து அம்மாவை அம்மா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓடி வந்துருவாங்க. சோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இங்க வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி அழகா வர்ணிச்சு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, ஒரு இளைஞர் அம்மாவை காண்பதற்காக ரொம்ப நேரம் அங்க காத்துட்டு இருந்தாங்க போல் இருக்கு. ஒரு பிரம்மச்சாரி வந்து அம்மா ஒரு இளைஞர் வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அம்மா சொல்றாங்களாம், அந்த இளைஞரை என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்ட்டு. அந்த இளைஞர் அம்மா கிட்ட வந்த உடனே அம்மா கேக்குறாங்க, மகனே ரொம்ப நேரம் ஆயிடுச்சா, ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தியான்னு கேக்குறாங்க. அதுக்கு அம்மா சொல் அதுக்கு அந்த இளைஞர் சொல்றாங்க, இல்லம்மா நான் இப்பதாம்மா வந்தேன் அப்படின்னு. அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அம்மா கேட்கும் போது அவர் சொல்றாரு, அம்மா நான் எம்ஏ படிச்சிருக்கேன், ஆஹ் இப்ப வந்து எனக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது, அதாம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நான் ஒரு இன்ஸ்டியூட்ல வேலை பார்த்துட்டு இருக்கறனால காசுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில காசு இருக்கு. ஆஹ் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணுமா, தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஆசிரமமா பார்த்து நான் செட்டில் ஆயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அம்மா கேள்வி கேட்கிறாங்க, நீ ஆசிரமத்துல செட்டில் ஆயிட்ட அப்படின்னா உன் வீட்டை யாரு பார்த்துப்பா, உன் அப்பா அம்மாவை யாரு பார்த்துப்பா, உன் வீட்டுல விடுவாங்களா, அது வந்து சரியான செயலா இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது, இதுல நான் எந்த தப்பும் பண்ணலையேமா, ஆஹ் நான் சரியான முடிவு தானே எடுத்திருக்கேன், இல்ல உன் அப்பா அம்மாவெல்லாம் நீ பாத்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் உங்க அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாங்க, ஏமா அப்பா அம்மாவுக்கு வயசாகும் போது நான் அவங்க கூட தான் இருந்திருப்பேன் அப்படின்றது நிச்சயமாகாது. எனக்கு ஏதாவது வேலை கிடைச்சு நான் வேற ஒரு ஊர்ல இருந்து வேலை செய்யறேன் அப்படின்னா என்னால அவங்களை வந்து நேர்ல பாத்துக்க முடியாது இல்லையா. அவங்களுக்கு வருமானம் வருது, அப்பா ரிட்டையர் ஆயிருக்காரு, அந்த காசு மாசம் மாசம் வருது, அந்த காசை வச்சு அவங்க ஓட்டிப்பாங்க. இப்போ நான் வந்து ஆஹ் சப்போஸ் ஆசிரமத்தில் இல்லாம வேற ஒரு வேலையில இருக்கேன், அம்மா அப்பா அம்மா கூட இல்லாம நான் வேற ஒரு ஊர்ல இருந்து வேலை செஞ்சேன்னா என்னால எப்படி வர முடியும்? அப்படியும் இல்ல நான் செத்து போயிருந்தேன்னா அவங்களை யாரு பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்களாம், புத்திசாலி புத்திசாலி புள்ளன்றாங்களாம். ஆக்சுவலி என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாருமே அப்பா அம்மா பிள்ளைங்களா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் கடமையை முடிச்ச உடனே இறைவனை தேடி இறைவனை நாடிதான் அவங்களுடைய நாடி நரம்பெல்லாம் இருக்கணும்.
ஓகேவா? அப்போ அந்த வயசானவங்களும் சரி, இறைவனை தான் நாடணுமே தவிர்த்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களே நம்மளை பார்த்துப்பாங்கன்னு எதிர்பார்க்கறதே ஒரு தவறு தான். ஏன்னா இறைவன் பார்த்துப்பாரு, இறைவன் எப்படி வேணாலும் பார்த்துப்பாரு. இறைவனை முதல்ல நம்பணும். ஏன்னா இந்த உலகத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு குழந்தை இல்ல வருத்தப்படுவாங்க, எனக்கு குழந்தை இல்ல, வயசான காலத்துல என்னை யாரு பார்த்துப்பா? கடவுள் பார்த்துப்பாரு. இந்த உலகமே கடவுள் தான். நீ பெத்த புள்ள ஒண்ணுதான் உன்னை பாத்துக்கும். ஆனா இறைவனை நம்புறவங்களுக்கு இந்த உலகமே குழந்தையா இருந்து அவங்கள பாத்துக்கக்கூடிய சூழ்நிலையை இறைவன் அமைச்சு கொடுப்பாரு. சோ இறைவனை தான் நம்பணும், அதான் உண்மை. சோ இந்த பையன் சொல்றது கேட்டு அம்மாக்கு சந்தோஷம் பாருங்க. புத்திசாலி எப்படி பேசுறான் பாருங்க. ஏன்னா அம்மா கேள்வி கேட்கறாங்க, உன் அம்மா விட்டுட்டு இருப்பியா, இருக்க முடியுமா, அவங்க வயசான காலத்துல யாரு பாத்துப்பா? அந்த பையன் கரெக்டா பதில் சொல்றாங்க. அந்த பதில் அம்மாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க. ஏன்னா லட்சியத்தை அடையணும் அப்படின்றதுக்கு எதுவுமே தடை இல்லை பாருங்களேன். என்னுடைய லட்சியம் இறைவன் அடையதானவா நான் பூமிக்கு வந்திருக்கேன். என்னுடைய கடமைகள் முடிஞ்சிருச்சு. என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் மாசம் மாசம் பென்ஷன் வருது, அவங்களுக்கு அது கையில காசு இருக்க போது நான் கூட இருந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, நான் சப்போஸ் செத்து போயிருந்தேன்னா யாரு பாப்பா? யாரும் யாரையும் நம்ப முடியாதுல்ல. சோ அவங்க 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 அவங்கள தானே பாத்துக்கணும், இல்ல இறைவனை நம்பணும் இல்லையா அப்படின்றதுல அந்த பையன் ஸ்ட்ராங்கா இருக்காங்க பாருங்க. அது அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேரு நிறைய பேரு உண்மை என்னன்னு தெரியாம இதுக்காகவே வாழ்வாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தங்க எனக்கு கால் பண்றாங்க. நான் நம்ம நம்ம தான் நிறைய கவுன்சிலிங் எடுப்போம் இல்லையா? நான் சொல்றேன், ஆமா நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்க சொந்தக்காரங்களுக்கு செஞ்சு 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 ஒண்ணுமே இல்லை. நான் கேட்டேன் என்னதான் செஞ்சீங்க அப்படின்னு. அவங்க வீட்டுல ஏதாவது காது குத்தி வந்துருச்சுன்னா நாங்க ரெண்டு பவுன் நகை எடுத்துட்டு போனோம். அவங்க வீட்டுல பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு அப்படின்னா நாங்க தான் காசு கொடுக்கணும். தீபாவளி பொங்கலுக்கு மாசம் மாசம் காசு கொடுப்போம். அதாவது இதெல்லாம் யாரு சொல்லி கொடுத்தது? முதல்ல பெரியவங்க எதுக்கு இதெல்லாம் ஒரு ரூல்ஸா வச்சிருந்தாங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டுறக்கூடாது, சம்பாதிக்கிறத பரிமாறிக்கணும், விட்டு கொடுத்துக்க கூடாதுன்னு தான் பண்ணாங்களே தவிர்த்து உன்னை அழிச்சிட்டு நீ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லவே இல்லையே. அப்போ இதெல்லாம் ஒரு தவறான வாழ்க்கை தானே, தவறான வாழ்க்கை முறை தானே. என்ன தவறு நீங்க கேட்கலாம். இவங்க கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரியல போல் இருக்கு, அவங்களும் அதை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அது கேட்டா இதுதான் முறைன்றாங்களாம். பெத்த அப்பா அம்மா கிட்ட கேட்டாலே, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா, என்னால இந்த வாட்டி முடியல, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னா பா முறைப்படி நீ செஞ்சுதான்ப்பா ஆகணும் அப்படின்னா இல்ல பிரச்சனை ஆயிடுதான். அப்போ இதெல்லாம் ஒரு வாழ்க்கைய உலகத்துல இதெல்லாம் ஒரு தவறான வாழ்க்கை முறையா தெரியல. அதாவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம கூட பிறந்த தங்கச்சி நம்ம அண்ணன் கஷ்டப்படுறாங்கன்னா நிச்சயமா அவங்கள பாத்துக்கணும், அது சத்தியமான உண்மைதான். ஆனா இது ஒரு முறை, இது வந்து நம்ம குடும்ப குடும்பத்துடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு சம்பிரதாயம், இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் வந்து காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திக்கணும் இல்லையா? ஆஹ் அதனாலே அழிஞ்சு போயிடக்கூடாது, கரெக்டா? சோ இதெல்லாம் ஒரு தவறான வாழ்க்கை முறைதான் இல்லையா? கடவுளை நோக்கி பயணம் செய்யணும். நம்மளால முடிஞ்ச உதவிகளை கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்துக்கே செய்யணும்.
இறைவன் நம்மளுக்கு காட்டுவார். யாருக்கு செய்யணுன்றது இறைவனே கதின்னு வாழும்போது நம்ம கண்ணில் காட்டுவாங்க. ஏன் நான் காட்டுவாங்கன்றதை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இதையும் நான் சொல்லிடுறேன், முக்கியமான விஷயம். அதாவது நம்ம நினைப்போம், இப்ப கடவுளே கதின்னு வாழும்போது நிறைய தான தர்மங்கள் செய்யணும்னு ஆசை வந்துடும். நான் என்ன பண்ணேன், ரோட்ல ஒரு பாட்டி நின்னுட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு நான் நான் ஜஸ்ட் எனக்கு சாப்பாடு வாங்க போனேன். அந்த பாட்டி தான் வந்து கேட்டாங்க, மாமா எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். கொடுத்தோடனே பக்கத்துல இருக்க ஒரு பாட்டிமா எனக்கும் வாங்கி கொடுனாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வாங்கி கொடுத்தேன். ஒரு திருப்தி எனக்கு மனசுக்குள்ள, அப்பாடா நம்ம ஒரு சேவையை செஞ்சுட்டோம்னு அவ்வளோ ஒரு திருப்தி. அவங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற வாட்ச்மேன் சொன்னாங்க, அம்மா உங்களை பார்த்தா நல்லவங்களா தெரியுது, அவங்க என்கிட்ட பேசுறாங்க. அவங்க இல்ல, அவங்களுக்குள்ள இருந்து கடவுள் எனக்கு காட்டுறாங்க இந்த விஷயத்த. என்ன தெரியுமா சொல்றாங்க, அம்மா நான் ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் இங்க வேலை பார்க்குறேன், வாட்ச்மேனா இருக்கேன், எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு. இந்த பாட்டி என்ன நேற்று ஒரு கேள்வி கேட்டுச்சுமா, நீ ஏன்டா இங்க நின்றுக்கிட்டே இருக்க, நான் பிச்சை எடுத்து எவ்வளவு சம்பாதிப்பேன் தெரியுமா, ஒரு நாளைக்கு நான் மத்தியானத்துக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபாய் வசூலாகும், நீ என்னடா ஒரு மாசத்துக்கு ஏழாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வந்து என்னை வந்து கேட்கறாங்கம்மா. அது கூட பரவாயில்லம்மா, அவங்க எதுவும் பண்ணிட்டு போட்டு எனக்கு அது கவலை இல்லை. நீங்க இப்ப வாங்கி கொடுத்தீங்களே சாப்பாடு, இது எங்க போகும்னு நினைக்கிறீங்க? இவங்களாம் ஆல்ரெடி பத்து பேர்கிட்ட இதே மாதிரி வாங்கினாங்க. அவங்க குடும்பத்துக்கே கொடுக்குறாங்கம்மா. போயிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இது ஒரு கேங்கா இருப்பாங்க போல. அந்த பொண்ணு பாக்குற ஸ்கூட்டில வருது, அந்த பாட்டியை ரோட்ல விட்டுருக்கு இல்லையா, அந்த பொண்ணு ஸ்கூட்டில வருதான். அந்த சாப்பாடை அந்த பொண்ணு கிட்ட வந்து அவங்க கொடுத்துருவாங்களாம். அந்த பொண்ணு என்ன பண்ணுமா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வர சாப்பாடுலாம் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க சமைக்கலாம் மாட்டாங்களாம். சாப்பாடு இந்த மாதிரி வாங்கி பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா, அது வந்து அவங்க குடும்பத்துக்கே கொடுத்துருவாங்க. அவங்களும் நல்லா சாப்பிட்டுப்பாங்க. அந்த பொண்ணு எல்லாம் பைக்ல வருதுமா, இதெல்லாம் நான் என் கண்ணால பாத்துட்டு இருக்கேம்மா, இதெல்லாம் நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் வந்து ஆனா உங்களை பார்த்தா நீங்க வந்து சாப்பிடறதுக்காக வந்தீங்க, ஆனா இறங்கி இறங்கி உங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க பாருங்க, அதனாலதாம்மா சொல்றது. பாருங்கம்மா, நான் வந்து ஜீசஸ் சிலுவை போட்டிருக்கேன் பாருங்கம்மா, நான் பொய் சொல்ல மாட்டேம்மா, நான் பைபிள் படிக்கிறவம்மா, கடவுள் சொன்ன மாதிரி வாழணும்னு விருப்பப்படுறவம்மா அப்படின்னு என்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுவா. நான் நினைச்சுக்கிட்டேன், அம்மா நல்ல வேலைமா என் கண்ணில் நீ காட்டின இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இனிமேலுக்கு என்ன நடந்தாலும் சரி அந்த நான் ட்ரஸ்ட்டுக்கு கூட கொடுத்துட்றேன், உன் ட்ரஸ்ட்டுக்கு கூட வந்து நான் உன் கையில கொடுத்துறேன், உனக்கு தெரியும் யார்கிட்ட போய் இதை சேர்க்கணும்ட்டு. நான் நம்ம வந்து தப்பு கிடையாது. இப்போ அதுக்காக வந்து யாரும் வாங்கி கொடுக்காமல விட்டுறாதீங்க. உண்மையாவே கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆராய்ச்சி பண்ணி, அதாவது நீங்க ஆராய்ச்சி பண்ண வேணாம், கடவுளே உங்க கண்ணில் காட்டுவாருன்னு சொல்றேன். இப்ப இதன் மூலமா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உடனே நீங்களும் வாங்கி கொடுக்கற நிறுத்துங்க அப்படின்லாம் நான் சொல்லல. நம்ம கடவுளோடயே வாழும்போது இப்ப நான் ஒரு செயல் செஞ்சேன், அதுல வந்து கடவுளுக்கு தெரியுதுன்றதுனால கடவுள் ரூபத்துல என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இது வேண்டாம் நீ வேற பண்ணு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல பண்ணியிருப்போம், எல்லா இடத்துலயும் சொன்னதில்லை. சோ நீங்க கடவுளே கதின்னு நினைச்சு கடவுளோட வாழுங்க. கடவுள் நீங்க செய்யறது தப்பா இருந்தாலும் சரி, கரெக்டா இருந்தாலும் சரி, அதை ஹேண்டில் பண்றது கடவுளோட கையில. சோ கவலைப்பட வேணாம், உடனே யோசிக்காதீங்க ஐயோ அப்ப நம்ம இனிமேல பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை. நீங்க என்ன பண்றீங்களோ அதை அப்படியே பண்ணுங்க. இது ஒரு இன்ஃபர்மேஷன், அவ்வளவுதான். எனக்கு என் கடவுள் சொன்னாரு, உங்களுக்கு உங்க கடவுள் சொல்லுவாங்க, ஓகேவா? அந்த குழம்ப கூடாது. கடவுள் நம்ம கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு சொல்றாங்கன்றதுதான் இதோடைய கருத்து. ஓகே.
ஓகே, இப்போ பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் பார்க்க போறோம். சாதகனும் விஞ்ஞானியும். பாருங்க, நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம் தான். ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் பண்றவங்க ஒரு சைடு, scientist ஒரு சைடு, இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவல் தானமா அப்படின்னு ஒரு இளைஞர் வந்து அம்மா கிட்ட கேட்கிறாங்க. அதாவது அம்மா, சாதகனும் வந்துட்டு ஒரே விஷயத்துல கவனம் செலுத்தி அதுல வந்து அவங்க ஈடுபடுறாங்க, விஞ்ஞானிகளும் ஒரே விஷயத்துல தானமா கவனம் செலுத்தி ஈடுபடுறாங்க, அப்ப ரெண்டு பேருமே வந்து சாதனை தானமா செய்யறாங்க. அதுக்கு அம்மாவுடைய கருத்து பாருங்க, நான் அதை அப்படியே படிக்கிறேன், உங்களுக்கு புரியும். அம்மா, ஆம், அதுவும் ஒரு சாதனை தான். ஆனால் ஆராய்ச்சி செய்பவன் ஒரு பொருளை பற்றியே சிந்திக்கின்றான். அது கம்ப்யூரை கம்ப்யூட்டரை பற்றி படிக்கும் போது அவனது சிந்தனை முழுவதும் கம்ப்யூட்டரை பற்றியதாகவே இருக்கும். அதை பற்றி சிந்தித்து சிந்தித்து அவன் அதை அறிகின்றான். ஆராய்ச்சி செய்யும் போது மட்டுமே விஞ்ஞானியின் மனம் அந்த விஷயத்தில் ஒருமுகப்படுகிறது. அதன் பிறகு பலவித விஷயங்களை நோக்கி மனம் பாய்கிறது, சாதாரண செயல்களில் ஈடுபடுகிறது. அதனால் எல்லையற்ற சக்தி அவனிடம் விழிப்படைவது இல்லை. ஆனால் தபஸ்வி அப்படியல்ல, அனைத்தையும் சமமாக கண்டு சாதனை செய்கின்றான். அதனால் அனைத்தையும் ஒரே சம சமயத்தில் அறிய முடிகிறது. அனைத்திலும் அடங்கியிருக்கும் சக்தி எதுவோ அதை அறியும் முயற்சியில் அவன் ஈடுபடுகின்றான். அதனை அனுபூதியில் அறியும் போது எல்லா திறமைகளும் அவனுக்குள் வந்துவிடுகின்றன. அவன் அறிவதற்கு வேறு எதுவும் இல்லாத நிலை அது. பா, எவ்வளவு சூப்பரா சொல்றாங்க பாருங்க. அதாவது இப்போ scientist என்ன பண்றாங்களாம், ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல அந்த விஷயத்துல பத்தி கவனம் இருக்கு. அதுக்கப்புறம் மனம் வந்து தேவையில்லாத விஷயங்கள் வந்து அவனுக்கு கவலை வருது, வலி வருது, இரிட்டேட் ஆகுது, டென்ஷன் ஆகுது, மைண்ட் மண்டியெல்லாம் பிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும் கவனம் இருக்கிறதுனால சக்திகள் வந்து வெளியே வர்றது கிடையாது. ஆனா தபஸ்வி அப்படி கிடையாதான். எல்லா பிரபஞ்ச படைப்பிலையும் இருக்கக்கூடிய ஒரு சக்தியில அவர் கவனம் செலுத்துறாராம். புரியுதா உங்களுக்கு? அதாவது இன்னும் எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ ஒரு எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கோங்க. எலக்ட்ரிசிட்டியில எலக்ட்ரிசிட்டி எதனால் எதனால் உருவாகுது? மின்காந்த சக்தி. அது வந்து இயற்கை சக்தியில தான் உருவாகுது. யாராவது வந்து அதை கொடுக்குறாங்களா? ஏதாவது ஒண்ணுமே இல்லை. தண்ணியில மண்ணுல தெரியும் இல்லையா, அப்படிதான் அந்த எலக்ட்ரிசிட்டி உருவாகுது. அப்போ அந்த எலக்ட்ரிசிட்டி எங்க உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டா எல்லார் வீட்லயுமே லைட் எரியும். ஆனா ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி எப்படி வருது அப்படின்றத விட்டுட்டு என் வீட்டுல இந்த லைட் எப்படி எரியுதுன்னு மட்டும் நான் ஆராய்ச்சி பண்ண போறேன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்றது அது குறுகின ஒரு விஷயம் தான் இல்லையா? சோ அதோடைய நோக்கம் அது எங்க இருந்து வருதுன்றத அந்த பேஸ், அந்த பேஸ் தான் இறைவன். இறைவன் எல்லாமே இங்க ஒண்ணுமே இல்லையே. அப்ப தபஸ்விக்கள் வந்து அந்த இறை சக்தியை நோக்கி பயணம் செய்யறாங்க. விஞ்ஞானிகள் வந்து குறிப்பிட்ட ஒரு சக்தியை நோக்கி பயணம் பண்றதுனால அதை பண்ணிட்டாங்க. அவங்களுடைய மனநிலையில மாற்றம் வர்றது கிடையாது. அதை ஆராய்ச்சி பண்றாங்களே தவிர்த்து ஒரு நிறைய சாதனைகள், நிறைய விஷயங்களை வந்து ஒட்டுமொத்தமா அவங்களால அடைய முடியுதா அப்படின்றது இல்லை. ஆனா ஒரு தபஸ்வியால முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுனால அவங்களால எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து அவங்களால அறிய முடியுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அம்மாவோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அம்மா எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே விடுவாங்களா? அது என்னமோ தெரியல, நான் சொல்லும் போது எனக்கு எக்ஸாம்பிள் அதுவா வருது. அம்மா தான் கொடுக்குறாங்க எக்ஸாம்பிள். இப்ப அம்மா என்ன எக்ஸாம்பிள் சொல்றாங்கன்னு பார்ப்போம். மகனே, உப்பு நீர் நிறைந்த குளத்தில் ஒரு பாகத்தில் நிறைய நல்ல தண்ணீர் ஊற்றினால் அவ்வளவு நேரம் அந்த இடத்தில் உப்பு சுவை இருக்காது. அதே சமயம் ஒரு மழை வந்தால் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதுபோல ஒரு தபஸ்வி பரந்த இதயத்துடன் தவம் செய்தால் அவனிடம் அளவற்ற சக்தி விழிப்படைகிறது, அனைத்தையும் அறிய முடிகிறது. இந்த இயல்பு விஞ்ஞானியிடம் காண்பது இல்லை. புரிஞ்சிருச்சா? ஒரு உப்பு தண்ணியில ஒரு இடத்துல மட்டும் நீங்க தண்ணி ஊத்திட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு நீங்க மொண்டு குடிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உப்பு இருக்காது. ஆனா மற்ற இடத்துல எல்லாம் உப்பு இருக்கும். ஆனா மழை பெய்யுதுன்னு வச்சுப்போம், அந்த மழை எல்லா இடத்துலயும் பெய்யறதுனால ஒரே சமயத்துல எல்லா இடத்துலயுமே அவங்களால அந்த உப்பு தண்ணி நல்ல தண்ணியை வந்து குடிக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரிதான் தபஸ்வியோடதுன்னு அம்மா சொல்றாங்க. இப்போ இளைஞர் திரும்பவும் சில கேள்விகளை கேட்கிறார் அம்மா கிட்ட. ஆஹ் அம்மா, எல்லாம் ஒரே ஆத்மா என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்படியானால் ஒருவருக்கு ஆத்மானுபூதி கிடைத்தால் அத்துடன் அனைவருக்கும் அனுபூதி கிடைக்க வேண்டாமா? அதாவது என்ன கேக்குறாங்கன்னா, அம்மா நம்ம எல்லாரும் ஒரே ஆத்மா தானம்மா, அப்போ என் பக்கத்துல இருக்கிற ஒரு சோல் வந்து இறைவனா ஆயிடுச்சு, அப்ப நானும் தானே இறைவனாகணும், நான் ஏன் அப்படி இறைவனாக ஆகாம இருக்கேன்? எல்லா ஆத்மாவும் ஒண்ணுன்னு தானே சொல்றீங்க, அவன் மட்டும் இறைவன் அடைஞ்சிட்டா நான் ஏன் இன்னும் அடையாம இருக்கேன் அப்படின்னு கேட்கறதுக்கு அம்மாவுடைய பதில் பாருங்க. மகனே, மெயின் சுவிட்சை போட்டால் வீட்டில் எல்லா அறைகளிலும் ஒரே சமயத்தில் மின்சாரம் கிடைக்கும். ஆனால் நீ இருக்கும் அறையில் உள்ள சுவிட்சை போட்டாலே அங்கு வெளிச்சம் கிடைக்கும். ஒரே அறையில் சுவிட்சை போடுவதால் எல்லா அறைகளிலும் விளக்கு எரிவது இல்லை. அவ்வாறு எரியாததன் காரணம் மின்சாரம் இல்லாதது அல்ல. ஸ்விட்ச் போட அறையில் ஸ்விட்ச் போட்ட அறையில் மட்டும் விளக்கு எரிந்தது, வெளிச்சம் கிடைத்தது. அதுபோல எல்லாம் ஒரே ஆத்மா என்று சொன்னாலும் சாதனை செய்து மன தூய்மை பெறுபவன் மட்டுமே அதை அனுபூதியில் அறிகிறான். சோ அம்மாவோட எக்ஸாம்பிள் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். மெயின் சுவிட்சை போட்டா தானே எல்லா ரூம்லயுமே, இப்ப மெயின் சுவிட்ச் போட்டுட்டோம் அப்படின்னா எல்லா ரூமுக்குமே கனெக்ஷன் வந்துருது. ஆனா ஒவ்வொரு ரூமுக்கும் நீ தனித்தனியா சுவிட்ச் போட்டாதான் அங்க லைட் எரியும். கரெக்ட் தானே?
பக்கத்து ரூம்ல லைட் ஆஃப் ஆயிருந்ததுன்னா, ஸோ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆத்மானுபூதி வந்து ஒரு நிரந்தரமான விஷயம், அது எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. இப்ப எப்படி மெயின் சுவிட்ச் போட்டா எல்லாத்துக்கும் கனெக்ஷன் வந்துருச்சு, ஆனா நீ சுவிட்ச் போடணுமே. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, இறை சக்தி எல்லா இடத்துலயும் தான் இருக்கு, அதை நீ உள்வாங்கணுமே. அப்போ யார் அந்த சுவிட்ச் போடுறாங்களோ அவங்க ரூம்ல லைட் எரியுது. அந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி எல்லா இடத்துலயும் தான் இருக்கு, இறைவன் எல்லா இடத்துலயும் தான் இருக்காங்க. நீ உனக்குள்ள சுவிட்ச் போடணும். எனக்கு ஆன்மீகம் வேணும், அதுதான் சுவிட்ச். எனக்கு இறைவன் வேணும், அதுதான் சுவிட்ச். எனக்கு இறைவன் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்றதுதான் சுவிட்ச். அந்த சுவிட்சை நம்ம தட்டணுமா? அந்த சுவிட்சை தட்டுனா உனக்குள்ள வெளிச்சம் எரியும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்போ உன் ரூமுக்கு தேவையான வெளிச்சத்தை நீ ஆன் பண்ணிக்கோ. அவன் ஆன் பண்ணதுனால அவன் ஆத்மா அனுபூதி அடைஞ்சிட்டான், நீ இன்னும் ஆன் பண்ணல. அதாவது அப்படி சொல்லல, பட் சொல்றோம், நம்ம நம்மள வச்சுப்போம். சரி, நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கும் அந்த நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னொன்னு அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாசி மூடிய தடாகத்தில் ஒரு பக்கத்தில் உள்ள பாசியை விலக்கினால் அந்த பக்கம் மட்டும் சுத்தமாகும், நீர் தெரியும், அதனால் தடாகம் முழுவதும் சுத்தமாவதில்லையே. ஸோ ஒரு இடத்துல அழுக்கு இருக்குன்னா அந்த இடத்த சுத்தம் பண்ணா சுத்தமாகுது, அதுக்காக தடாகம் ஃபுல்லா சுத்தமாயிடுச்சா? அந்த மாதிரி தான் தடாகம் ஃபுல்லா. இப்ப மனுஷங்களுக்கு மனது ஃபுல்லா ஒரு எப்படி சொல்றது, இறைவனை பத்தி சிந்தனைமே இல்லை. அப்ப யாருக்கு சிந்தனை இருக்கோ அவங்க மட்டும் தான் சுத்தமாவாங்க, அந்த இடம் மட்டும் தான் சுத்தமாகும். எல்லாரும் எப்படி சுத்தமாவாங்க? அதுதான் அம்மா சொல்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் முயற்சி செஞ்சு நம்ம அதற்கு முயற்சிக்கும் போது ஆத்மானுபூதி அவங்க அவங்களுக்கு தனித்தனியா கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போதைக்கு இதை பார்த்தோம் இல்லையா, நாளைக்கு இன்னும் அழகான சம்பவங்களை பார்க்கலாம். அம்மா என்ன சொல்றாங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாயா.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.